குதிரை வண்டியில் தேங்காய்களை ஏற்றிக் கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தான் ஒருவன். குறுக்கு பாதை ஒன்று வந்தது. அங்கே ஒரு சிறுவன் நின்றிருந்தான். தம்பி, இந்த சாலையில் போனால் ஊர் வருமா என்று கேட்டான். வருமே என்றான் சிறுவன். போய்ச் சேர எவ்வளவு நேரமாகும்? மெதுவாகச் சென்றால் பத்து நிமிடத்தில் போய்விடலாம். வேகமாகச் சென்றால் அரை மணி நேரமாகும் என்றான். சிறுவன் சொன்ன பதிலை கேட்டு குதிரை வண்டிக்காரனுக்குக் கோபம். என்ன கிண்டலா? வேகமாகச் சென்றால் எப்படி நேரம் அதிகமாகும் என்று கேட்டான். போய்த்தான் பாருங்களே என்று சிறுவன் சொன்னதும் அவன் வண்டியை வேகமாக விரட்டி சென்றான். சிறிது தூரம் போனதுமே சாலை முழுவதும் கற்கள் கொட்டியிருந்தது. வண்டி தடுமாறிக் கவிழ்ந்தது. தேங்காய்கள் சிதறின. வண்டியை நிமிர்த்தி கீழே தேங்காய்களை பொறுக்கி எடுத்துப் போடுவதற்கு அரை மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது. வண்டிக்காரனுக்கு சிறுவன் சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் புரிந்தது. கற்பிப்பவன் எவனாயினும் கல்வி என்பது பெறுமதியானதுதானே?